நான் உங்கள் கலை பேசுகிறேங்க. சுவையான காரக்குழம்பு செய்கிறதுக்கு இது ஒரு டீஸ்பூன் இந்த பொடி இருந்தால் போதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேஸை பற்ற வச்சுக்கணுங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம் நம்ம, போதுங்க. இதுவே 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. மிதமான தீயில வச்சு வறுத்துங்க. இதுவே உளுத்தம்பருப்பு 2 டீஸ்பூனுங்க. இது கூடவே மிளகு அரை டீஸ்பூனுங்க. வெந்தயம் அரை டீஸ்பூனுங்க. நிறைய போட்டுறாதீங்க, அரை டீஸ்பூன் போடுங்க. நல்லா சிவந்து வரட்டுங்க. இது சீரகம் 2 டீஸ்பூனுங்க. மல்லி விதைங்க 4 டீஸ்பூனுங்க. இது எல்லாம் நல்லா பதமாக வறுத்து எடுத்துங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறக்காதீங்க. இது போல் தனித்தனியாக ஒரு பொருள் போட்டு கொஞ்சம் கலர் வந்ததும் கொஞ்சம் சிவந்து வர வர மாதிரி இருக்கிறப்போ இன்னொரு பொருள் சேர்த்துங்க அதில். இது கூடவே ஒரு 10 வரமிளகாய் போட்டுங்க. அது கூடவே கறிவேப்பிலை ஒரு கொத்து உருவி போட்டுங்க கறிவேப்பிலையை.
நல்லா இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துங்க. இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் 2 நிமிஷம் கூட வறுத்துக்கலாம். கலர் மாறாத வறுத்து எடுத்துங்க. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், எதுவும் கலர் மாறல. ஒரு பொருள் கொஞ்சம் செவந்து வந்ததும் ஒரு ஒரு பொருளாக நம்ம போட்டோம். கறிவேப்பிலேருந்து வெந்தயம், சீரகம், மிளகு, பருப்புங்க எதுவுமே பாருங்கள் கருகாமல் நமக்கு கிடச்சிருக்குது. இதே போல் நீங்களும் வறுத்து எடுத்துங்க. காரக்குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். காரக்குழம்பு நம்ம தாளித்து விட்டுட்டு இது ஒரு டீஸ்பூன் போட்டோம்னா அப்படியே வீடே மணக்குங்க. கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். இது ஆறட்டும். நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை அரைச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் பச்சரிசி வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இதுக்கு முன்னே வறுத்ததெல்லாம் ஆற வச்சிட்டோம். அது கூடவே எள்ளு ஒரு டீஸ்பூன் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சூடு ஏறினா போதும். அது கூடவே நம்ம வறுத்து வச்சு எடுத்து ஒரு கலர் கலாரிக்கலாம். இதை கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம
அது வேணுமா? இது அம்மா எடுத்து தரேன்.
ஜாரில் கொட்டிட்டோம். இதை நம்ம அரைச்சின்னு வந்துடலாம். இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். கொச்சினுக்குது. அதில் நம்ம அரைச்ச பொடி போட்டுக்கலாங்க. என்ன வாசனைங்க பொடி போட்ட உடனே. சுவையான காரக்குழம்பு பொடி ரெடிங்க. நீங்களும் இது போல் பொடி செஞ்சு காரக்குழம்பு வச்சு போட்டு சாப்பிட்டு பாருங்கள். இவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.